வணக்கம் நண்பர்களே. ஜோதிட ஆசான் பராசர முனிவர் அவர்களின் பாதங்களுக்கு வணக்கம். நாம் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலுமே ஒரு கால நிர்ணயம் வச்சுருப்போம். இதுக்கு காரணம் நம்மோட முன்னோர்கள். ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் நாட்களை குறிப்பெடுத்து வச்சுருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல நமக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்டு கேட்டு பழகியிருக்கோம், அதுபடி வழி நடத்திட்டும் இருக்கோம். 48 நாள் அப்படிங்கிறது விரத காலம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம். நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அறிவுறுத்தப்படுது நமக்கு. ஒரு மண்டலம் அப்படின்னா என்ன? 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் அப்படின்னா ஒரு நாள் கூடவோ குறைச்சலாகவும் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது நம்ம கேள்வியாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே காரண காரியங்கள் இல்லாமல் நம்மோட முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்க மாட்டாங்க. 48 நாளோட தாற்பயம் என்னன்னு பார்க்கலாம். 9 கோள்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். இதனுடைய கூட்டுத்தொகை 48. சூரியனிலிருந்து வெளிப்படுற கதிர்வீச்சுக்கள் சூரிய ஒளியாக நம்ம மேலே படுது. அதே போல தான் நம்ம பூமியை சுற்றி இருக்க கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள் இதிலிருந்து வெளிப்படுற கதிர்வீச்சுகளும் நம்ம மேலே படுது. சூரியனிலிருந்து கதிர்வீச்சுகள் சூரிய ஒளியாக நம்ம தொடுற மாதிரியே பூமியை சுற்றி இருக்கிற கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களும் நம்ம உடம்பு மேலே படுது. அதனால் நன்மைகளும் தீமைகளும் ஏற்படுது. நம்மளோட மனதும் மாற்றமடையுது. அறிவியல் பூர்வமாக சூரியன்கிட்டேருந்து வர புற ஊதா கதிர்கள் நம்ம மேலே படுறதுனால ஒரு சில பாதிப்புகள் வருது. சூரிய ஒளி இல்லாமல் எந்த உயிரும் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. நம்ம சுற்றிலும் இருக்கிற கோள்கள், நட்சத்திர கூட்டங்களோட கதிர்வீச்சுகளும் நம்ம மேலே தொடர்பு கொண்டிருக்கு. அதையும் நாம் ஏற்றுக்கணும். இதை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. 9 கோள்கள், 9 கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 9 கோள்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் அப்படின்னு இதை வகைப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய கூட்டுத்தொகை தான் 48, ஒரு மண்டலம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களும் மனிதர்களும் இந்த ஒரு அமைப்புக்குள்ளே தான் அடங்குறாங்க. அதனால தான் 48 நாள் விரதம் எல்லா வகையிலுமே நமக்கு நன்மையை தருது. தொடர்ச்சியாக 48 நாட்கள் ஒரு மண்டல காலத்துக்கு செய்யப்படும் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. மருத்துவத்துறையில் கூட எந்த ஒரு இயற்கையான மருந்தையும் ஒரு மண்டலத்துக்கு நாம் சாப்பிட சொல்லுவாங்க.
அப்படி செய்கிறதுனால அந்த நோய் நிரந்தரமாக குணமடையும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. 48 நாட்கள் செய்யும் வேண்டுதல்களும் மற்றவர்களுக்கு தீமைகள் இல்லாத செயல்களையும் செய்யும் பொழுது நம்ம வேண்டுற அந்த விஷயம் கைகூடி வருது. நம்மோட சித்தர்கள் மிகச்சிறந்த அறிவியலாளர்கள். நிறைய விஷயங்களை 48 நாட்கள் கடைபிடித்து அதில் வெற்றி அடைந்தவர்கள். அதனால தான் நமக்கும் அந்த வழிமுறையை விட்டுட்டு போயிருக்காங்க. இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த ஒரு மண்டல எண்ணிக்கைக்கு உண்டு. சித்த மரபின்படி நாம் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது இரத்தமாகி சதையாகி எலும்பாகி மஜ்ஜையாகி அதுக்கு பிறகு தான் விந்துவாக மாறுது. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவமாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்களை கடைப்பிடிச்சாங்க. நம்ம தினசரி பயன்படுத்துகிற கேலண்டரில் பார்த்திங்கன்னா அந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு குறிப்பிட்ட ராசிக்கு உரியது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோலவே வார நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியது. ஒரு வருஷத்துக்கு எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிலிருந்து தொடங்கி சரியாக 48 நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா 9 கிரகங்கள், 12 ராசி கூட்டங்கள், அதே போல் 27 நட்சத்திரங்கள், இவர்களுடைய கதிர்வீச்சின் ஆதிக்கம் பெற்ற அத்தனை நாட்களுமே கணக்கில் வந்துடும். எப்படி சூரியனோட கதிர்வீச்சு ஒளி இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியாதோ, அதே போல் இந்த 3 கூட்டமைப்புகளின் மூலம் வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகளின் ஒளியும் நம்ம மேலே பரவி நம்முடைய செயல்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்த உண்மை. கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் வச்சுட்டு 48 நாள் மண்டல பூஜை பண்ணுவாங்க. எவ்வளவு பாழடைந்த கோவிலாக இருந்தாலும் அந்த 48 நாள் மண்டல பூஜை செய்யும்போது அங்கே தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கும். நீங்களும் இந்த 48 எண்ணிக்கையை ஒரு முறை கடைபிடிச்சு பாருங்கள். விரதமாகட்டும், ஒரு நல்ல எண்ணத்தை விதைப்பதாகட்டும், 48 நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு கைமேல் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாகங்கள் உண்டு. 27 × 4 108. 108 எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்ட ரகசியமும் நிறையவே இருக்குது. அதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.